கந்தர் அந்தாதி பாடல் எண் 36 முதல் 40 வரை. செச்சைய வாவி கலயில்வல் வாயிடைச் சேடனிற்கச் செச்சைய வாவி பருகும் சிகாவல செங்கை வெந்தீ செச்சைய வாவி விடுகெனும் செல்வநின் றாளணுகச் செச்சைய வாவின் உயிர்வாழ் வினியலஞ் சீர்ப்பினுமே. சீர்க்கை வனப்பு மலர்வேங்கை யானவன் செஞ்சிலையோர் சீர்க்கை வனப்பு னிதத்தவ வேடன் தினைவளைக்குஞ் சீர்க்கை வனப்பு நமதுருக் காட்டிய சேய்தமிழ்நூற் சீர்க்கை வனப்பு நிமிர்சடை யோன்மகன் சிற்றடிக்கே. சிற்றம் பலத்தை அரன்புநெய் நூற்றிரு சிந்தையிடுஞ் சிற்றம் பலத்தை வரஞான தீபமிட் டார்க்குப் பரி சிற்றம் பலத்தை அருளும்செந் தூரர் பகைக்குலமாஞ் சிற்றம் பலத்தைப் பதவரந் தோளிலிந் தீவரமே. தீவர கந்தரி தாம்பகி ராருற வான செம்பொன் தீவர கந்தரி யானொந்த போதினிற் செச்சையவிந் தீவர கந்தரி சிந்துரை பாக சிவகரண தீவர கந்தரி புதிரு னதடி சேமநட்பே. சேமர விக்கம் படையாக வீசுப தேச முன்னூர்ச் சேமர விக்கம் பலந்தரு வாய்செரு வாய வெஞ்சூர்ச் சேமர விக்கம் திரித்தாய் வருத்திய வன்றிறென்றல் சேமர விக்கம் புயவாளி விண்டிரை தெண்டிரையே.